ஆண்ட இயேசு அச்சகரும் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் ஒவ்வொரு நாளும் கத்தருடைய வார்த்தை உங்களை தைரியப்படுத்துதா பலப்படுத்துதா கத்தர் உங்களுக்கு நன்மை செய்வார் ஆனால் அது எங்களுக்கு தெரியப்படுத்துங்க இந்த வார்த்தை உங்கள் கூட பேசிச்சுன்னா அது கமெண்ட் பகுதியில் எங்களுக்கு பதிவிடுங்க அது எங்களை மேலும் உற்சாகப்படுத்த உதவியாக இருக்கும் இன்றைக்கு ஒரு வார்த்தை வாசித்து தியானிக்க போகிறோம் நிகைமியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன் என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார் இந்த வார்த்தை எவ்வளோ அழகான வார்த்தை தெரியுமா தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேலே இருந்துச்சு மனுஷனுடைய தயவுக்காய் ஓடுகிறோம் அதிகாரிகள் கண்ணில் தயவு கிடைக்குமா அரசியல்வாதி கண்ணில் தயவு கிடைக்குமா வேலை செய்கிற மேனேஜர் கண்ணில் தயவு கிடைக்குமா முதல்ல கர்த்தருடைய தயவுள்ள உள்ள கரன் நம்ம மேல இருந்துச்சுன்னா ராஜா கண்ல நமக்கு தயவு கிடைக்கும் அவர் ஆமைன்னு சொல்லுங்களேன் ஒரு அவர் ஆள் கிடையாதுங்க ஒரு சாதாரண ராஜாவுடைய அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன் ஆனால் அவன் கேட்டதெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுக்குறாரு எல்லாம் சேங்ஷன் தான் போய் கேட்ட எல்லா காரியமும் சக்சஸ் அவருக்கு ஓகே ஆகுதுங்க பர்மிஷன் கிராண்டட் காரணம் என்ன தெரியுமா நிகைமை சொல்லார் என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல இருந்தபடினால ராஜா நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுத்தார் நீங்க கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்ளணுமா கொள்ளணுமா உங்க காரியத்துல எல்லாவற்றிலும் ஜெயத்தோடு வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்பா கிட்ட சொல்லுங்க ஐயா உங்களுடைய தயவுள்ள கரம் நிகைமைய மேல இறங்கிச்சில்ல என் மேலும் வைக்கப்படட்டும் அண்டவரே ஏன் நிகைமைய மேல அந்த தயவுள்ள கரம் வைக்கப்பட்டது தெரியுமா இடிந்து போன்ற அலங்கத்தை குறித்த ஒரு பாரம் கர்த்தருடைய ஆண்டவருக்காக எதாவது அதனால அவன் மேல கர்த்தருடைய தயவு உள்ள கரம் உட்காந்துச்சு நீங்க ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க எழுமி நின்னீங்கன்னா கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்னீங்கன்னா உங்க மேலையும் கர்த்தருடைய தயவுள்ள கரம் அமரும் அந்த தயவுள்ள கரை உங்க மேல உக்காந்துடுச்சுன்னா எல்லார் கண்லையும் உங்களுக்கு தயவு கிடைக்கும் நீங்க கேட்ட கேட்காத நன்மைகளை கத்துற உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வாய்க்க செய்வார் காரியத்தை கை கூடி வர செய்வார் காரணம் உங்க மேல எம்எல்ஏ வைக்கப்பட போகிறது தேவனுடைய தயவுள்ள கரம் இன்னைக்கு ஆண்டோரை பார்த்து கேட்போமா அப்பா உங்க தயவுள்ள கரத்தை எங்க மேல வைங்கப்பா அநேக தேவைகள் இருக்கிறது அநேக காரியங்களை காய் காத்து இருக்கிறோம் எங்களுக்கு எல்லா பர்மிஷனும் கிடைக்கணும் எங்க மேல வைங்கப்பா கேப்பமா கண்ணம் போடுங்க அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே நகை அமைவன் மேலும் தயவுள்ள கரம் வைக்கப்பட்ட பொழுது கத்தர் எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்திரு கண்கள்ல கத்தர் காரியங்கள் எல்லாம் நடக்க உதவி செய்த வார்த்தை கேட்கிற எங்கள் வாழ்க்கையிலும் தயவுள்ள எங்க மேல அமரட்டும் செய்தி நன்றி கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே லூயா God bless you.